Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை உபாகமம் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இந்த வார்த்தைகளை கர்த்தர் மலையிலே, Deuteronomy chapter 5 verse 22. Okay, இந்த வார்த்தைகளை கர்த்தர் மலையிலே அக்கினியிலும் மேகத்திலும் காரிருளிலும் இருந்து உங்கள் சபையார் எல்லாரோடும் மகா சத்தத்துடன் சொன்னார். அவைகளை அவர்களோடு ஒன்றும் கூட்ட வேண்டாம். அவைகளை இரண்டு கற்பலகைகளிலே எழுதி என்னிடத்தில் கொடுத்தார். அவருடைய வார்த்தையை ஒன்றும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. அவர் எழுதி கொடுத்ததை அப்படியே பின்பற்றணும். தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதை. ஆகையினாலதான் அதிக ஆக்கினைக்குள்ளாகாதபடிக்கு போதகரா இராதீங்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆகையினால் நம்ம மிகுந்த ஜாக்கிரதை கர்த்தருடைய வார்த்தையை பேச வேண்டும், பேச வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. பாருங்கள், மலையிலே ஆண்டவர் மோசேயோடு இடைப்பட்டார். மலையிலே அக்னினாலும் மேகத்தினாலும் காரிருளிலும் இருந்து சபையாரோடு எல்லாரோடையும் கர்த்தர் பேசினாராம். எப்படி பேசினாராம்? அக்கினியிலிருந்து பேசினாராம், மேகத்திலும் பேசினாராம், காரிலும் இருந்து உங்கள் சபையார் எல்லாரோடும் மகா சத்தத்துடன் சொன்னார். பாருங்க, அக்கினினாலே உத்தரவு அருளுகிறார், மேகத்தினாலே உத்தரவு அருளுகிறார், காரிருளிலும் உத்தரவு அருளுகிறார். ஒரு காரிருளுக்குள் ஒரு உத்தரவு புறப்படுகிறது. அப்படிப்பட்ட தேவனுடைய சத்தத்தை கேட்டு சொன்னார். அவரோடு ஒன்றும் கூட்டாதீங்க, அவைகளோடு அவைகள் இரண்டு கற்பலகைகளில் எழுதி கர்த்தர் மோசேக்கு கொடுத்தாராம். அவர் கற்பலகைகளை ஆயத்தப்படுத்தி அந்த கற்பலகைகளை எழுதி அவன் கையில கொடுக்கிறார். சொல்லி எழுதி கர்த்தர் கொடுக்கிறார். இப்போ நீங்க தேவனோட சஞ்சரிக்கிற அனுபவம் இருக்குமானால் கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு தொனிக்கும். மோசே 40 நாட்கள் தேவனோட சஞ்சரித்தார் மலையில. அப்ப தேவனோட சஞ்சரிக்கிற அனுபவம் அவசியம். Spend time with the Lord, spend time with the Lord. உங்களுக்கு இன்னைக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனோடு பேசுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வசனத்தை சொல்லிக் கொண்டே இருங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தரோடு சம்பாஷித்துக் கொண்டே இருங்கள். நீங்க பாருங்களேன், இந்த நாளை முடிக்கிறதுக்குள்ள கர்த்தர் உங்களுக்கு முன்ன வந்து நின்று செய்கிறத பாப்பீங்க. தேவன் அனுப்பின தூதர் உங்க முன்ன வந்து செய்கிறத பாப்பீங்க. நீங்க எதிர்பாராத சில தூதர்களை சந்திக்கும்படிக்கு சில மனிதர்களை கர்த்தர் உங்களுக்கு அனுப்பி வைப்பார். நினைத்து பார்க்காத சில அற்புதங்கள் உங்களுக்கு இன்று நடக்கும். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். உங்களுடைய இருள் நீங்கி போகிறது, அந்தகாரம் முறிக்கப்படுகிறது. கர்த்தர் மேகத்தினாலும் அக்கினினாலும் காரிருளிலிருந்து உங்களுக்கு சபை உங்களோடு கர்த்தர் பேசுகிற சத்தத்தை கேட்க கர்த்தர் உங்களுக்கு விளங்கச் செய்வாராக. பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு கர்த்தர் பேசுகிறதை கேட்க போறீங்க. You are going to hear the voice of the Lord, my brother and sister. God is going to speak to you. Take this prophetic word. பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசப்பாவுடைய கரம் தொடுகிறதை காண்கிறேன். வல்லமுள்ள கரம் நீட்டப்படுகிறதை பார்க்கிறேன். Thank you, Holy Spirit. உம்முடைய மகிமை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த பார்த்து கொண்டிருக்கிற யாருடைய குடும்பத்துல டார்வின் உங்களை கர்த்தர் தொடுகிறதை நான் காண்கிறேன். நல்ல ஞானத்தை கொடுக்கிறார், வெற்றியை கொடுக்கிறார், வாசலை திறக்கிறார். இயேசு நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளுங்கள். வியாதி நீங்கட்டும். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. Amen, amen, amen. Have a blessed day.